பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean திரைப்படத்தை பார்த்தவர்களுக்கு Calypso என்னும் பெயர் பரிச்சயமாக இருக்கும். உண்மையில் யார் இந்த Calypso? காதலனை ஏமாற்றி இதயத்தை திருடி வைத்தவரா? அல்லது ஒருதலை காதலுக்காக என்றும் தனிமையை தேர்ந்தெடுத்தவளா? கிரேக்க புராணத்தில் யார் இந்த Calypso என்பதை தெளிவாக பார்ப்போம். Calypso உலகத்தை தன் தோளில் சுமக்கும் அட்லஸின் மகள். இவர் ஒரு நிம்ஃப், காதல், இயற்கை அழகு சார்ந்த தெய்வீக பெண். அவள் ஒஜிகியா என்னும் தீவில் வாழ்ந்து வந்தாள். அந்த தீவு மற்ற தீவுகளில் இருந்து பிரிந்து தனிமையில் இருந்தது. மனிதர்களோ மற்ற உயிரினங்களோ அங்கு வருவதில்லை. Calypso அமைதியான தனிமையில் வாழ்ந்து வந்தாள். அந்த வேளையில் ட்ரோஜன் போருக்குப் பிறகு நாயகன் ஒடிசியஸ் தனது தாய்நாடு இத்தாக்காவை நோக்கி தனது மனைவி பெனெலோபி மற்றும் மகன் டெலெமாக்கஸ் என்பவர்களை சந்திக்க புறப்பட்டார். ஆனால் கடல் வழியில் பல தடைகள் மற்றும் கடவுள்களின் கோபத்தால் அவனின் பயணம் பல நாட்கள் மாதங்கள் கடந்து சென்றன. ஒரு நாள் கடலில் பயணித்துக் கொண்டிருந்த போது ஒடிசியஸின் கப்பல் கடும் புயலால் சிதைந்து கலிப்சோவின் தீவான ஒஜிகியாவை அடைந்தது. Calypso அவனை மீட்டெடுத்து அவளுடைய தீவில் வைத்து பராமரிக்க ஆரம்பித்தாள். அவனை பார்த்த முதல் நாளிலேயே அவளுக்கு அவனின் மீது காதல் உருவானது. Calypso ஒடிசியஸிடம் தனது காதலை வெளிப்படுத்தினாள். அவளை திருமணம் செய்து கொண்டால் அவனுக்கு அமரத்துவம், இம்மார்டாலிட்டி அளிப்பதாகவும் என்றும் இளமையாக வாழ முடியும் எனவும் கூறினாள். ஆனால் ஒடிசியஸ் தனது மனைவியிடம் இருக்கும் உண்மையான காதலினால் அவளது அனைத்து வாக்குறுதிகளையும் நிராகரித்தார். ஒடிசியஸ் அந்த தீவில் இருந்து செல்வதற்கு வழிகள் எதுவும் இல்லாமல் ஒஜிகியா தீவில் 7 ஆண்டுகள் இருக்க நேர்ந்தது. தினமும் கடற்கரையில் நின்று தனது மனைவியை நினைத்து அழுவதை அவன் வாடிக்கையாக கொண்டிருந்தான். இதையெல்லாம் பார்த்த Calypso அவனது மனவலியை உணர்ந்தாள். அவனது உண்மை காதலை புரிந்து கொண்டாள். அவளது மனதில் ஒரு குழப்பம் உருவானது. உண்மையான காதலுக்காக ஒருவரை கட்டாயப்படுத்துவது சரியா என்று. இந்த நிலையை பார்த்து ஒலிம்பஸ் மலையில் இருந்த தெய்வங்கள் அதிர்ச்சியடைந்தனர். கடவுள் சூஸ் தெய்வ தூதராக ஹெர்மீஸை கலிப்சோவிடம் அனுப்பினார். ஹெர்மீஸை மூலம் ஒடிசியஸை விடுவிக்க உத்தரவு வந்தது. முதலில் Calypso வருந்தினாலும் பின்னர் ஓடிசியஸின் விருப்பத்தை புரிந்து கொண்டு சம்மதித்தாள். Calypso ஒடிசியஸுக்காக ஒரு பெரிய கப்பலை தன் கைகளால் கட்டினாள். கடல் பயணத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், நீர், மற்ற வசதிகள் அனைத்தையும் தயார் செய்து அவனை அனுப்பி வைக்க தயாரானாள். முகத்தில் புன்னகை இருந்தாலும் அவளது உள்ளத்தில் வேதனை நிரம்பியிருந்தது. ஓடிசியஸை கடைசியாக பார்த்த கணத்தில் கலிப்சோவின் கண்கள் சொல்ல முடியாத வேதனைகளால் பொங்கியது. ஒடிசியஸ் நெஞ்சில் பெனிலோபிக்கான அன்புடன் தனது பயணத்தை தொடர்ந்தார்.
ஒடிசியஸ் அந்த தீவை விட்டு செல்லும்போது Calypso அழுகின்றாள். அவளின் காதல் தியாகமாகிறது. Calypso மீண்டும் தனிமை வாழ்க்கைக்கு திரும்பினார். இறக்க முடியாத நிம்ஃப் என்பதால் அவள் வாழ்நாள் முழுவதும் ஒடிசியசுக்கான தனது காதலுடன் வாழ்ந்தாள். ஒருதலை காதலின் வலிமையும் பிறர் மனதை வற்புறுத்த முடியாத உண்மையான காதலின் அர்த்தத்தையும் அவள் உணர்ந்தாள். இது ஒரு இரக்கம் நிரம்பிய காதல் கதை. ஒரு பெண் தன் விருப்பத்தையும் காதலையும் தியாகமாக மாற்றி யாரையும் அன்பு என்கின்ற பெயரில் கட்டாயமாக வைத்திருக்க கூடாது என்பதை காட்டும் அழகான புராணக் கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். மேலும் இவ்வாறான புராணக் கதைகளை தொடர்ந்து கேட்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். நன்றி.